போட்டியில ஜெயிக்கிறத விட அவர் எனக்கு கொடுத்த முத்தமே போதும்னு சொன்னேன். ஒரு நிமிஷம் இருங்க வரேன். ம், இங்க பாருங்க அத்தா, நாம மிஸ் பண்ண மொத்த பலூனையும் நான் நினைவு சின்னமா எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்த போட்டிக்காக நான் அவளோட காத்துட்டு இருக்கேன் அத்தா. நீங்க எப்படி? நீங்களும் என்ன மாதிரி அவளோட வெயிட்டிங்கா? சொல்லுங்க அத்தா, அவளோட வெயிட்டிங்கா?
ஐயோ, நான் போட்டியில இருந்து குவிட் பண்ணிட்டேன். அடுத்த போட்டியில கலந்துக்க மாட்டேன்.
ஏன்
போட்டி நடக்கிற பக்கமே வர மாட்டேன். ம், ஓகேவா அத்தா?
ஏங்க
Because it is my decision. ம், ஓகேவா அத்தா?
ஏங்க ப்ளீஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் சும்மா உங்களை கிண்டல் பண்ணேங்க.
ஆனா நான் கிண்டல் பண்ணல, நிஜமா தான் சொல்றேன். நான் போட்டியில இருந்து குவிட் பண்ணிட்டேன். பாய்.